BB Tamil 8 grand finale, ரசிகர்கள் போராட்டம் வீணானது. ரன்னர், வின்னர் இவங்கதான். கோப்பை கை மாறியது. அதில் வின்னராக முத்துக்குமரனும் ரன்னராக விஜய் விஷாலும் வெற்றி பெற்று இருப்பதாக கூறப்படுகிறது. பிக் பாஸ் தமிழ் சீசன் 8வது நிகழ்ச்சி கடந்த அக்டோபர் 6ஆம் தேதி பிரமாண்டமாக தொடங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சி 100 நாட்களை கடந்துவிட்ட நிலையில் ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணிக்கு கிராண்ட் பினாலே ஒளிபரப்பாக இருக்கிறது. இதில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பது பலருடைய கேள்வியாக இருந்தது. அதற்கு இப்போது விடை கிடைத்திருக்கிறது. பிக் பாஸ் தமிழ் சீசன் 8வது நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்பே பெரிய எதிர்பார்ப்பும் பரபரப்பும் ஏற்பட்டது. காரணம், இதுவரைக்கும் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வந்த கமல்ஹாசன் 8வது சீசன் தொடங்குவதற்கு முன்பே தான் இதிலிருந்து ரெஸ்ட் எடுக்கப் போவதாக அறிவித்திருந்தார். அதற்கு பிறகு யார் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கப் போகிறார்கள் என்ற பரபரப்பு ஏற்பட்டது. பலருடைய கருத்து விஜய் சேதுபதியாக இருந்தது. அதையே விஜய் டிவி டிக் அடித்து விஜய் சேதுபதியை கமிட் செய்து விட்டனர். விஜய் சேதுபதி தன்னால் சிறப்பான தொகுப்பாளராக இருக்க முடியும் என்று இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நிரூபித்து இருக்கிறார். இதுவரைக்கும் கமல்ஹாசன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வந்தது ஒருவித ஸ்டைல் ஆக இருந்தது. ஆனால் விஜய் சேதுபதி எந்த விஷயத்தையும் முகத்துக்கு நேராக கேட்டு போட்டியாளர்களை மட்டுமல்ல பார்க்கும் ரசிகர்களையும் அதிர்ச்சி அடைய வைத்திருந்தார். அதோடு மக்கள் கேட்க நினைக்கும் கேள்விகளை எல்லாம் விஜய் சேதுபதி கேட்டது நிகழ்ச்சிக்கு விறுவிறுப்பையும் ஆர்வத்தையும் ஏற்படுத்தியது. ஆனால் இந்த சீசனில் அதிகமான விஜய் டிவி பிரபலங்கள் கலந்து கொண்டதால் இவர்களில் யாரை ஜெயிக்க வைக்கப் போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. அதே நேரத்தில் மக்களின் தீர்ப்பே இறுதியானது என்று விஜய் டிவியில் அதிரடியான பல மாற்றங்கள் நடைபெற்று வருகிறது. சில வாரங்களுக்கு முன்பு வரைக்கும் டைட்டில் வின்னராக தீபக் இருப்பார் என்று கருதப்பட்ட நிலையில் அவருக்கு வாக்குகள் குறைவாக இருந்ததால் அவர் திடீரென்று வெளியேற்றப்பட்டார். அவரைப் போல ஜாக்குலின் பணப்பெட்டி டாஸ்கில் பெட்டி எடுக்கும் போது 2 நொடி தாமதத்தால் வெளியேற்றப்பட்டு இருக்கிறார். இந்த நிலையில் சௌந்தர்யா, பவித்ரா, முத்துக்குமரன், ரயான் மற்றும் விஜே விஷால் என 5 பேர் மட்டும்தான் பைனலுக்கு தேர்வாகி இருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து சௌந்தர்யா ரன்னராக இரண்டாவது இடத்தில் தேர்வாகுவார் என்று எல்லோராலும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வாக்குகளின் அடிப்படையில் விஜய் விஷால் தான் இரண்டாவது இடத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. வெற்றி கோப்பை முத்துக்குமரனுக்கும் ரன்னராக விஜய் விஷாலும் தேர்வாகி இருக்கிறார்கள். சௌந்தர்யா PR வைத்து வாக்குகள் அளித்து சேவ் ஆகி வருகிறார் என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்த நிலையில் கடைசியில் அவர் மூன்றாவது இடத்தில் தேர்வாகி இருப்பது அவருடைய ரசிகர்களை வருத்தம் அடைய செய்திருக்கிறது. அதுபோல நான்காவதாக பவித்ராவும் ஐந்தாவது இடத்தில் ரயானும் வெற்றி பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது.